நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களை, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது ஆசிரியர் நியமன தேர்வு தாள் 2. ஆசிரியர் பயிற்றுனர் தேர்விற்கு தயாராகக்கூடிய ஆசிரியர்களுக்கான இன்றைய தகவல். இந்த தேர்விற்கு தயாராகக்கூடிய ஆசிரியர்களுக்கான இன்றைய தகவலாக நாம் தெரிவிக்கக்கூடிய பகுதியானது ஆசிரியர் நியமன தேர்விற்கான அனைத்து வித ஏற்பாடுகளும் டிஆர்பியின் சார்பாக நடைபெற்று வருவதாக தற்பொழுது துறை ரீதியாக கிடைக்கப்பட்டுள்ள தகவலை குறித்து தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க இருக்கிறோம். ஸோ நிறைய ஆசிரியர்கள் தொடர்ச்சியாக எழுப்பக்கூடிய வினாக்களுமே இந்த தேர்வுக்கான தேதி எதுவும் மாற்றம் செய்யப்படுமா அங்கிறதா நிறைய ஆசிரியர்களுடைய எதிர்பார்ப்பாக இருந்துச்சு. ஸோ அதனை தொடர்ந்து வந்து பாத்தீங்கன்னா இருக்கக்கூடிய இயற்கை சூழலும் அதற்கு ஒத்து போவது போல் இருந்ததுனால நிறைய ஆசிரியர்களுடைய எதிர்பார்ப்பும் இந்த தேர்வுக்கான தேதி தள்ளி போகுங்கிறது தான் எதிர்பார்த்து கொண்டிருந்தாங்க. ஆனா அதை மாத்தி திட்டமிட்டபடி ஜனவரி 7 உங்களுக்கு தேர்வு நடத்துவதற்கான ஏற்பாடுகளை டிஆர்பி ஆனது மேற்கொண்டு வருவதாக செய்திகளானது கிடைக்கப்பட்டுள்ளது. இதுல வந்து பார்த்தோம்னா டிபார்ட்மெண்ட் எக்ஸாம், அதாவது டிஎன்பிஎஸ்சி, இதே மாதிரி மற்ற ரெக்ரூட்மெண்ட் நடத்தக்கூடிய தேர்வுல இருக்கக்கூடிய ஹால் போக மீதி இருக்கக்கூடிய தேர்வு மையங்களுடைய கணக்கெடுக்கக்கூடிய பணியானது, தேர்வு மையங்கள் காலியாக இருக்கக்கூடிய தேர்வு மையங்கள் குறித்த தகவல்களை டிஆர்பி ஆனது சேகரித்து வருவதாக செய்தியானது கிடைக்கப்பட்டுள்ளது. ஸோ எது எப்படியாக இருந்தாலும் திட்டமிட்டபடி 7ஆம் தேதி தேர்வு நடத்துவதற்கான வழிமுறைகள்ல டிஆர்பி ஆனது இறங்கி இருக்கிறது. அதில் முதல் படியாக தேர்வு மையங்கள் குறித்த கணக்கெடுப்பானது நடைபெற்றுக் கொண்டு இருப்பதாக செய்தி கிடைத்திருக்கிறது. சோ இந்த சூழ்நிலையில தேர்வுக்கு தயாராகக்கூடிய ஆசிரியர்கள் அடுத்து செய்ய வேண்டியது பார்த்தோம்னா நம்ம தேர்வுக்கு நம்மளை தயார் செய்து கொள்வதுதான். சோ இனியும் நிறைய ஆசிரியர்கள் எதிர்பார்க்கக்கூடிய தகவல் என்னன்னா இந்த தேர்வினுடைய தேதி தள்ளி போகுமாங்கிறது தான் நிறைய பேர் எதிர்பார்த்து கொண்டிருந்த சூழ்நிலை. நாள்தோறும் கேட்ட தகவலும் இதுவாகத்தான் இருந்துச்சு. ஆனா தற்பொழுது இருக்கக்கூடிய சூழ்நிலையில உங்களுக்கு வந்து டிஆர்பி ஆனது என்ன செஞ்சிருக்காங்க, தேர்வு நடத்துவதற்கு தயாராகிட்டாங்க. சோ அப்ப அதற்கு ஏற்றாற்போல் நம்மளையும் நாம் மாற்றிக்கொள்ள வேண்டும் என்பதுதான் இன்றைய செய்தியாக நமது குழு நண்பர்களுக்கு தெரிவிக்கக்கூடியது. ஆனா உங்களுக்கு ஒருவேளை இந்த தேர்வினுடைய தேதி மாற்றம் இருப்பதற்கான வாய்ப்புகள் என்று பார்த்தோம்னா இரண்டு வழிமுறை. ஒரு வழிமுறையானது இந்த இயற்கை இடர் சூழ்நிலை, சோ இப்ப இருக்கக்கூடிய இந்த மழை வெள்ளம் இது போன்ற பாதிப்பு இனியும் தொடர்ச்சியாக வந்து பாத்தீங்கன்னா இனி ஒரு வார காலத்திற்கு இந்த பாதிப்பு நீடிக்கின்ற பட்சத்துல உங்களுக்கு தேர்வுக்கான தேதி மாற்றம் செய்வதற்கான வாய்ப்புகள் இருக்கலாம். அது மட்டும் இல்லாம தேர்வர்களினுடைய கோரிக்கை, நிறைய தேர்வர்கள் தொடர்ச்சியாக டிஆர்பிக்கு வந்து பாத்தீங்கன்னா மெயில் பண்றதாக இருக்கட்டும், அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா அமைச்சர்களை சந்தித்து முறையிடக்கூடியதாக இருக்கட்டும், அதே மாதிரி சிஎம் வந்து தகவல் தெரிவிக்கிறதாக இருக்கட்டும். சோ எல்லாருடைய ஒட்டுமொத்த தகவல்களுமே வந்து பாத்தீங்கன்னா அரசு இயந்திரத்திற்கு போய் சேருகின்ற பட்சத்துல இதை குறித்து ஏதாவது மாற்றம் செய்வதற்கான வழிமுறைகள் இருக்கலாமே தவிர தற்பொழுது வந்து இருக்கக்கூடிய சூழ்நிலை, இன்று இருக்கக்கூடிய சூழ்நிலையில டிஆர்பி ஆனது தேர்வு நடத்துவதற்கான வழிமுறைகள்ல இறங்கி இருக்கிறாங்க. சோ இனி மாறக்கூடிய வாய்ப்புன்னு சொல்லி பார்த்தோம்னா இனி வருகின்ற நாட்கள்ல இதற்கான சாத்தியக்கூறுகள் இல்லாத பட்சத்துல இயற்கை உபாதைகளாக இருக்கட்டும், அதே மாதிரி மழை வெள்ளம், இந்த சூழ்நிலைகள்ல வந்து ஏதாவது இடர்பாடு தேர்வு நடத்துவதற்கு இருக்கின்ற பட்சத்துல டிஆர்பி தேர்வு தேதியை தள்ளி வைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதுவுமே நம்மளுக்கு அதிகபட்சமாக ஒரு வாரத்திலிருந்து ஒரு 10 நாட்கள் தான் நம்மளுக்கு கிடைக்கும் என்பதுதான் தற்போதைய செய்தியாகவும் இருக்கிறது. ஆகவே இனி வந்து நம்ம தேர்வினுடைய தேதி தள்ளி போகும்ங்கிற எதிர்பார்ப்பை மாற்றிவிட்டு அதற்கு தகுந்தாற் போல அந்த தேதியில நம்ம தேர்வு எழுதணும். 7ஆம் தேதி ஜனவரி 7ஆம் தேதி நாம் தேர்வு எழுதி அந்த நாள்ல நம்மளுடைய அரசு பணி கனவை உறுதி செய்வதற்கான நாளாக ஜனவரி 8ஆம் தேதியிலிருந்து நம்ம அரசு பணியாளராக மாறிட்டோம் ங்கிற ஒரு வழிமுறையை உருவாக்கக்கூடிய நாளாக அந்த நாளை நாம் பயன்படுத்திக்கணும். சோ அதற்கு மீதி இருக்கக்கூடிய நாட்களை நீங்க சிறந்த முறையில பயன்படுத்திக்கோங்க. சோ எல்லா ஆசிரியர்களுமே இந்த தேர்விற்கு சிறந்த முறையில தயாராகி கொண்டு இருப்பீங்க என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு. ஏன்னா நம்ம கொடுக்கக்கூடிய டெஸ்டா இருக்கட்டும், அது மட்டும் இல்லாம நம்ம கொடுக்கக்கூடிய வழிமுறைகளை பின்பற்றக்கூடிய ஆசிரியர்களை பார்க்கும் பொழுது அவர்கள் பெறக்கூடிய மதிப்பெண் இதெல்லாம் பார்க்கும் பொழுது இன்னியும் நல்ல முறையில ப்ரிப்பரேஷன் பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடிய ஆசிரியர்கள் இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம நிறைய ஆசிரியர்கள் இதற்கான கையேடாக இருக்கட்டும், கொஸ்டின் பேங்கா இருக்கட்டும், சோ எதுவுமே வச்சு ப்ரிப்பரேஷன் பண்ணி கொண்டு இருப்பது கூடிய செய்திகளும் நம்மளுக்கு கிடைக்கிறது. ஆகவே உங்களுடைய அரசு பணியை உறுதி செய்து கொள்வதற்கான வழிமுறையை உருவாக்கிக்கோங்க. இனி தேர்வு தள்ளி போகுமா, இந்த தேர்வினுடைய தேதி எப்ப, இந்த தேர்வு இனி எது வாய்ப்பு இருக்கா, சோ இந்த தகவல்களை சேகரிக்கக்கூடிய பணிகளை நாம் விட்டுவிட்டு அடுத்து நம்மளுடைய அரசு பணி கனவை நனவாக்குவதற்கான வழிமுறையை உருவாக்கிக்கோங்க. சோ 7ஆம் தேதி நம்மளுடைய பணி உறுதியான நாளாக, உத்தரவாத நாளாக மாற்றிக்கொள்வதற்கு மீதி உள்ள நாட்களை சிறந்த முறையில பயன்படுத்திக்கோங்க. 2024 நாம் ஒரு அரசு பணியாளராக மாறிட இந்த காலத்தை நாம் சிறந்த முறையில் பயன்படுத்திக்கணும். சோ இதற்கு ஏற்றாற் போல நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக இறுதி கட்ட திருப்புதலுக்கு நம்ம கொஸ்டின் பேங்க் ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கோம். அதே மாதிரி இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கோம். அதே மாதிரி பயிற்சிகள் கொடுத்துட்டு இருக்கோம். முழு மாதிரி தேர்வு ஃப்ரீ டெஸ்ட் பேஜ் நம்ம கண்டக்ட் பண்ணி கொண்டு போயிட்டு இருக்கோம். ஏன்னா நிறைய ஆசிரியர்கள் நம்ம கையில மெட்டீரியல் வச்சிருப்போம், அதே மாதிரி கொஸ்டின் பேங்க் வச்சு ப்ரிப்பரேஷன் பண்ணிட்டு இருப்போம். சோ அந்த ப்ரிப்பரேஷனை ஒரு இன்னியும் ஸ்டாண்டர்ட் பண்றதுக்கு தன்னுடைய அரசு பணி கனவை நனவாக்குவதற்காக நம்ம ஃப்ரீ டெஸ்ட் நம்ம நினைச்சிரோம் உங்களுக்கு உருவாக்கி கொடுக்குறோம். ஆகவே இந்த வாய்ப்பை சிறந்த முறையில பயன்படுத்திக்கோங்க. இறுதி கட்ட ரிவிஷனுக்கு நம்ம கொடுக்கக்கூடிய தகவல்களை முழுமையாக பயன்படுத்துங்க. அதே மாதிரி டெஸ்ட் பேஜ்ல நம்ம டெய்லி தேர்வு எழுதி நம்மளுக்கான அந்த மதிப்பெண்ணை உறுதி செய்து கொள்வதற்கான காலங்களாக மீதி இருக்கக்கூடிய காலங்களை மாத்திக்கோங்க. இனி தேர்வினுடைய தேதி தள்ளி போகுங்கிற எதிர்பார்ப்பு, தகவல் சேகரிக்கக்கூடிய பணியை விட்டுவிட்டு தங்களுக்கான அரசு பணியை உறுதி செய்து கொள்வதற்கான வழிமுறைகளை உருவாக்குங்க. இந்த 2024ஆம் ஆண்டு புத்தாண்டு பிறக்கும் பொழுது நம்மளுடைய பணி உத்தரவாத ஆண்டாக இந்த ஆண்டை மாற்றிட அதற்கு தகுந்தாற் போல உங்களுடைய பிளானை பண்ணுங்க. நம்மளும் அதற்கு தகுந்தாற் போல உங்களுக்கு பிராக்டிஸ் கொடுத்துட்டு இருக்கோம். சுபிக்குழுவோடு இணைந்து இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. தேர்வினுடைய தேதி உறுதி செய்யப்பட்டுள்ள இந்த நேரத்தில் ஒவ்வொரு ஆசிரியர்களுமே மீதி இருக்கக்கூடிய நாட்களை அதற்கு தகுந்தாற்போல் பயன்படுத்தி 2024 ஒரு பட்டதாரி ஆசிரியராக, ஆசிரியர் பயிற்றுனராக மாறுவதற்கான நாளாக இந்த ஆண்டாக இந்த ஆண்டை பயன்படுத்திக்கோங்க. அதற்கு சுபிக்குழுவோடு இணைந்து உங்களுடைய அரசு பணி கனவை உரித்தாக்கிக் கொள்ளுங்கள். நன்றி நண்பர்களே.